Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு குரு பகவானின் அதிச்சார பெயர்ச்சி பலன்கள். அதாவது இப்போ குரு பகவான் மிதுன மனையில் இருக்கார். அந்த மிதுன மனையிலிருந்து அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்று அந்த குரு பகவான் அதிசாரமாக கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கே அந்த கடகமனை என்பது குரு பகவானுடைய உச்ச வீடு. அப்போ 12 வருடங்களுக்கு அப்புறம் குரு பகவான் தன்னுடைய உச்ச வீடான கடகத்துக்கு வந்து அமரப்போகிறார். ஸோ இது ஒரு 48 நாட்கள், அதாவது 4/12/2025 வரை தான் கடகமனையில் இருக்க போறார். ஸோ இது ஒரு அதிசாரமாக இந்த ஒரு நிகழ்வு நடக்கிறது. உண்மையான குரு பயிற்சி அடுத்த வருடம் ஜூன் மாதம் நிகழ இருக்கிறது. ஸோ இந்த 48 நாட்கள் இந்த கடகத்தில், அதாவது பொதுவாகவே குரு வந்து ஒரு நல்லவர் அல்லவா, ஒரு இயற்கை சுபகிரகர். அப்போ அப்பேற்பட்ட அந்த குரு பகவான் உச்ச பலத்தோடு அமர்ந்து கொண்டு இந்த 48 நாட்கள் பல நன்மைகளை கொடுக்க போகிறார். ஸோ என்னென்ன கொடுக்க போகிறார் என்பதை இந்த 12 ராசிகளுக்கும் தனித்தனியே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னிராசி அன்பர்களே, அதிசார குரு பெயர்ச்சி 48 நாட்கள் 18/10/2025 4/12/2025 வரை குரு பகவான் கடகமனையில் உச்சம் பெறுகிறார். உச்ச பலத்தோடு இருந்து தன்னுடைய பலனை கொடுக்க போகிறார். இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு குரு பகவான் யார் அப்படின்னா நான்குக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், வீடு வண்டி வாகன ஸ்தானத்தின் அதிபதி. அதே சமயத்தில் ஏழுக்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் இப்போ உங்க ராசிக்கு, கன்னி ராசிக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்து கொண்டு உச்ச பலம், ஒரு நல்ல வலிமையான ஒரு தன்மையை குருவால் இந்த கன்னிக்கு யோகத்தை கொடுக்க போகுதுன்னு சொல்லுவேன், அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதுன்னு சொல்லுவேன், சந்தோஷத்தை கொடுக்க போகுதுன்னு சொல்லுவேன். நல்ல நல்ல விஷயங்கள் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஏன்னா நான்காம் அதிபதி 11ல் உட்கார்ந்துருக்கார். ஏன்னா குருதன் 4 சுகம் அல்லவா, அப்ப நல்ல சுகம் கிடைக்கல, ஒரு வீடு வண்டி வாகனங்களை அமைக்க முடியல என்று இருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்கள் இந்த 48 நாளில் அதுக்கான ஒரு பிராப்தம் உங்களுக்கு வந்து விட்டதுன்னு சொல்லலாம். யார் மனதிலையாவது ஒரு வீடு வாங்கணுங்கிற எண்ணம் திடமாக இருக்கிறதோ அதை செயல்படுத்தி முடிச்சிருவீங்க. அல்லது அட்லீஸ்ட் உங்கள் மனசில் அந்த எண்ணமாவது ஓடிட்டு இருக்கும், ஒரு வீடு கட்டணுமே, வீடை கட்டலாமே அப்படிங்கிற ஒரு பிளான் போடக்கூடிய அமைப்பாவது உருவாக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
டக்குன்னு வீடு அமைஞ்சிரும். 2 மாசத்தில் நீங்கள் வீடு வாங்கணும் அப்படின்னு முடிவெடுத்து விட்டால், வாங்கணும் அல்லது கட்டணும் அல்லது வீட்டை ஆல்ட்ரு பண்ணணும் அல்லது ஒரு வண்டி வாகனம் புதுசு ஒன்று வாங்கணும். ஸோ இந்த மாதிரி எண்ணங்கள் என்ன இருக்கிறதோ அதை செயல்படுத்துவதற்குண்டான ஒரு நல்ல காலகட்டம் தான் இந்த அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவேன். அடுத்து 4ஆம் இடம் அப்படின்னாலே அந்த ஒரு நிலையானது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு தோட்டம் வச்சிருக்கிறவங்க, ஒரு அக்ரிகல்ச்சர், ஒரு ஃபார்ம் அக்ரிகல்ச்சர் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய இந்த கன்னிக்கு சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் ஒரு லாபம் கிடைக்கல, ஒரு சரியான ஒரு வளர்ச்சி இல்லைன்னா இப்போ புதிய திட்டத்தை உருவாக்கி ஒரு புதிய ஸ்ட்ராட்டஜி பிளானை கொடுத்து வித்தியாசமான முறையில் ஒரு விவசாயத்தில் எதையாவது ஒரு சாதிக்கணுங்கிற எண்ணத்தை உங்கள் மனசில், ஆழ் மனசில் தோன்றுவித்து அதற்குண்டான முயற்சி எடுப்பதற்கு ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக இந்த கன்னிக்கு அமையும். தாய் சார்ந்த விஷயத்தில் நல்லது நடக்க போகுது. தாய் சொத்துக்கள் பிரச்சனையாக இருக்கா, அது தீர்த்து வைக்கும். தாய் சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கணுமா, அது கிடைச்சிரும். தாய் அதாவது இரத்த சம்பந்தம், தாய் கூட பிறந்தவங்க, தாயுடைய அந்த உறவுகள் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது பிணக்குகள், கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதெல்லாம் களைவதற்குண்டான ஒரு காலகட்டமாக கன்னிக்கு அமையப்பெறும். படிப்பு சூப்பராக இருக்குங்க. படிப்பு நல்லா வருங்க. நல்ல மார்க் எடுக்கக்கூடிய அமைப்புகள், படிப்பு ரீதியில் அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு. யூஜி முடிச்சாச்சு, ஒரு பிஜி படிக்கணுங்கிற எண்ணம் இருந்தது, ஆனால் இப்போ செயல்படுத்தலாம். அது பிஜி படிக்கணுங்கிற ஆர்வம் அதிகமாக இருக்கும். பிஜி போகலாம் அல்லது ரிசர்ச்சுக்கு போகலாம். ஸோ இந்த மாதிரி படிப்பு சார்ந்த ரீதியில் நீங்கள் என்ன முடிவெடுக்கிறீர்களோ அது சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அந்த குரு பகவான் பாருங்க, 11ஆம் இடத்தில் உச்சபலத்தோடு அடைஞ்சு சமசப்தம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்கிறார். 5 அப்படிங்கிறது குழந்தை ஸ்தானம். குழந்தை காரக கிரகம் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த 48 நாட்கள். அப்போ யாருக்கெல்லாம் இந்த கன்னிராசி என்பவர்கள் குழந்தை பாக்கியத்தில் தடை கொடுத்து குழந்தை வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கின்றவர்களோ அவர்களுக்கெல்லாம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். இது ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம். 5, 11 இணைந்தாலே இயற்கையாகி இறைவன் கொடுத்த அந்த வரம் என்பது உங்களுக்கு இயல்பாகவே இந்த காலகட்டம் உண்டு என்று சொல்லுவேன். குல தெய்வத்தின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உண்டு.
முன்னோர்களின் ஆசீர்வாதம் உண்டு. அப்போ குழந்தைகளால் நன்மை பயக்கக்கூடிய தன்மை, குழந்தைகள் செட்டில் ஆகக்கூடிய தன்மை, குழந்தைகளோடு ஏதாவது ஒரு கருத்து மோதல்கள், கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது சரி செய்யக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாக்கும். ஸோ இதெல்லாமே நல்லா இருக்கு. 5ஆம் இடம் 5 அப்படிங்கிறது கலைத்துறை. நிறைய பேருக்கு கலைத்துறையில் ஆர்வம் உண்டாக்கும். கலைத்துறையில் என்ட்ரி ஆகணும் அப்படிங்கிற எண்ணப்பாடு உறுதியாக ஏற்படுத்தும். ஏற்கனவே கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு புதிய புதிய ஒப்பந்தங்கள், அதில் அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் சூப்பராக இருக்க போகுதுன்னு சொல்லுவேன். ஏன்னா சுக்கிரனும் பாருங்க, இந்த மாதம் அவரும் ஆட்சி பலத்தோட வந்து உட்கார போறார், பாக்யாதிபதி அல்லவா? அப்போ கலைத்துறை சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலும் நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். விளையாட்டுத்துறையில் ஈடுபாடுங்கிறது இந்த காலகட்டம் இருக்கும். விளையாட்டுத்துறையில் என்ட்ரி ஆவதற்கும் அதில் ஜொலிப்பதற்கும் அதற்குண்டான தன்மை, அந்த உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதை சார்ந்த துறையில் இருக்கின்றவர்கள், அதை சார்ந்த தொழிலாக நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். ஸோ திருமணம், நிறைய பேருக்கு ஒரு கேள்வி என்ன, திருமணம் சார், திருமணம் நடக்குமா சார்? சூப்பராக நடத்தி வைப்பார். ஏழுக்குரியவன் யாரு? திருமணஸ்தானத்தின் அதிபதி குரு தான். அந்த குரு 11ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ சூப்பரான பீரியட். இந்த 48 நாள்ல நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு சுப விஷயங்கள், திருமணம் மட்டும் கிடையாது, வேற நிறைய சுப விஷயங்கள் இருக்கு. சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உருவாக்கும். அப்போ நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய மங்களகரகமான, அதாவது மங்களம், ஒரு நல்ல சுப விஷயங்கள், அதனால ஒரு பூரிப்பு, அதனால ஒரு சந்தோஷம், குடும்பத்தில் அமைதி, இதெல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய காலகட்டம். சார் 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்தில் இருக்காரே, கடனை கொடுத்துருவா, கடனை கட்டிடலாங்கிற தன்னம்பிக்கை கொடுக்கும். இந்த சனி 7ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தார் அல்லவா, நிறைய பேர் திருமண தடை இருந்தது. இப்போ அதெல்லாம் தடையை தகர்த்தெறிந்துபடும். ஏன்னா குரு பார்க்கிறார், அவ்வளோதான். நேரடி கண் பார்வை, நல்லவர்களுடைய கண் பார்வை, கடவுளினுடைய பார்வை, முன்னோர்களினுடைய பார்வை, பெரிய மனிதர்களின் பார்வை எல்லாம் உங்களுக்கு மேலே விழுகுது. அப்போ கூட்டுத் தொழிலில் பிரச்சனை இருக்கின்றவர்கள் கூட இப்ப சரி செய்யப்படும். சமூகத்தில் ஒரு அங்கீகாரம், ஒரு மதிப்பு, மரியாதை. சார் நிறைய பேர்த்துக்கு எனக்கு யாருன்னே வெளியில தெரியல, இப்ப தெரிய வைத்து விடும். நீங்கள் யார், எப்பேற்பட்டவர், எவ்வளவு ஒரு நல்லது செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற அத்தனை விஷயங்களும் உலகுக்கு எடுத்து காமிக்கக்கூடிய தன்மை. ஒரு சிலர் சொந்த தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள், கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து இதுவரைக்கும் வேலைக்கு பார்த்தது போதும், இனி நம்ம ஏன் சொந்தமாக செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் உங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அமைப்புகளையும் உருவாக்கும். ஸோ அதுக்கான முயற்சி எடுப்பதும் சக்சஸை கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். நிறைய பேர்த்துக்கு பொதுநலம் சேவை செய்யக்கூடிய மனப்பாங்குங்கிறது இருக்கும். நம்ம சம்பாரிச்சிருக்கிறோம், அட்லீஸ்ட் 1% 2% யாருக்காவது ஒரு ஹெல்ப்பை பண்ணணும் அப்படிங்கிற அந்த பொது நலம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. தொழில் அபிவிருத்தி உண்டு. தொழிலின் மூலமாக லாபங்கள் அடையக்கூடிய தன்மை. ஏன்னா லாபஸ்தானத்தில் தான் குரு இருக்கார். தனக்காரக கிரகம். பொதுவாக குருனாலே தனக்காரகன், தனத்தை கொடுக்கக்கூடியவன். அவர் லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்ப எப்படி கன்னிக்கு லாபம் இல்லாமல் போகும்? இத்தனை மாதம் இல்லாத விட இந்த மாதம் கண்டிப்பாக கொஞ்சம் அமௌண்ட்டு, அதாவது ஒரு லாபம்ங்கிறது நீங்கள் கண்கூட பார்க்கக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலைக்காக வெளிநாட்டு செல்வதும், வெளிநாட்டில் தேடுவதும், அந்த வெளிநாட்டுக்கு தான் நான் போகணும் அப்படின்னு நினைத்து கொண்டு இருப்பவர்கள், அல்லது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அதாவது ஒரு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சார்ந்த விஷயங்கள், அல்லது புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய கன்சல்டன்சி, கமிஷன் பேஸ்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கும் சிறப்பு. இந்த குரு அப்படின்னாலே சொல்லிக் கொடுத்தல், மற்றவர்களுக்கு உபதேசம் செய்வது, நிதித்துறை, நிதியை கையாளுவது, நீதியை கையாளுவது, ஸோ இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடிய கன்னிக்கும் சிறப்பை கொடுக்கக்கூடிய. ஏன்னா கன்னிக்கு குரு 11ல இருக்கிறது சூப்பரான பீரியட். சந்தோஷத்தை, உற்சாகத்தையும் துடிப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். தனத்தை பொழியக்கூடிய, தனம் கொடுக்கக்கூடிய, ப்ரொமோஷன் கொடுக்கக்கூடிய, வேலை என்ன ப்ரொமோஷன், வேலை இல்லைன்னா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கக்கூடிய தன்மை இந்த கன்னிக்கு அமையப்பெறும் இந்த அதிசார குரு பெயர்ச்சியால். இப்போ நான் சொன்னது ஒரு பொதுவான பலன்கள். குரு பகவான் உங்க ஜாதகத்தில் எந்த தன்மையில் இருக்கார்? ஆட்சி பலத்தோடு இருக்காரா, இல்லை உச்ச பலத்தோடு இருக்காரா, இல்லை மூல திரிகோண பலம் பெற்றிருக்காரா, திக்பலத்துடன் வலிமையாக இருக்காரா? ஸோ இந்த மாதிரி பலங்கள் பெற்று இருக்கிறாரா, அல்லது பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா, இல்லை சுப கிரகங்களின் தொடர்பில் இருக்கா, 6, 8, 12ஆம் அதிபதிகளினுடைய கனெக்டிவிட்டியில் இருக்கா என்பதை பொறுத்து நிச்சயமாக அதனுடைய பலன் மாறும். இப்போ உங்க கரண்ட்ல குரு தசை அல்லது குரு புத்தி நடக்குதா, ஸோ இதை பொறுத்து அதனுடைய இம்பேக்ட் மாறுங்கிறதையும் நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஒரு துல்லிய பலன் வேணும், உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, என்ன டிகிரியில் இருக்கா, இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த 2025இல் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு, எப்ப சார் நமக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் எப்ப கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், எப்ப நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.